ஹாய் மக்களே, பாருங்கள், ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ தான். பாருங்கள், இது வந்து தேர்தல் ஆணையம், என்ன இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கெடுப்பு படிவம். அதாவது என்ன சொல்கிறதுனா, நம்மளுடைய ஓட்டு லிஸ்ட்டு கரெக்டான முறையில் இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு பார்க்குறாங்களாமா. என்ன தேர்தல் ஆணையம், சரிங்களா? இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம வந்து முனிசிபாலிட்டியில் போயிட்டு டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரோம். அது இல்லாமல் குடும்ப அட்டையில், குடும்ப உறுப்பினர் அட்டையில் ரேஷன் கார்டு, சரியா? ரேஷன் கார்டில் வந்து நம்ம பேரை வந்து நீக்கிடுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஓட்டு லிஸ்ட்டு இதெல்லாம் நீக்கிட்ட பின்னாடி ஓட்டு லிஸ்ட்டு வந்து லிஸ்ட்லேருந்து எப்படி நீக்கப்படாமல் இருக்கும்? யார் இந்த லிஸ்ட்டை எடுக்கிறாங்க? தமிழக அரசு வந்து எல்லாமே மக்களுக்காக இவங்க தானே கணக்கெடுப்பில் வந்து எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் எதுக்கு டெத் சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டில் பேர் நீக்கம் இதெல்லாம் வருது? அப்போது ஓட்டு லிஸ்ட்லேயும் நீங்கள் பேர் நீக்கம் பண்ணித்தானே ஆகணும். அது உங்களுடைய கடமை தானே. அதை விட்டுட்டு நான்லாம் வந்து ஒரு 3 எலெக்ஷனுக்கு பக்கம் பார்த்தாச்சு, ஓட்டு போட்டாச்சு. இன்றைக்கி புதுசாக வந்து இந்த படிவத்தை கொடுத்து சப்போஸ் எனது மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்போனா நான் செத்துட்டேன்னு அர்த்தமாங்க? இதெல்லாம் இப்படிலாம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த படிவத்தை எழுதுறதுக்கு நிறைய பேர் வந்து படிக்காதவங்க அலைஞ்சு திரிஞ்சிட்ருக்காங்க. இந்த ஆசிரியருங்கிட்ட, இந்த சத்துணவு அமைப்பாளருங்கிட்ட கொடுத்து எல்லாத்தையும் பொறுப்பு ஒப்படைச்சிருப்பாங்க போல். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இதை ஃபில்லப் பண்ணுங்கள் ஃபில்லப் பண்ணுங்கன்னு போட்டுட்டு போயிடுறாங்க. இதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பாவம் அவஸ்தைப்பட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் என்ன நியாயம்னு தெரிலைங்க. அது இல்லாமல் இப்போது அவங்க அப்பா அம்மா பேர் கேட்குறீங்க, அது ஓகே. அவங்க அப்பா அம்மாவுடைய ஓட்டு ஐடியில் இருக்கிற நம்பரெல்லாம் கேட்குறாங்க. சில அப்பா அம்மாவால் ஃபோன் இருக்காது, அதை எடுத்து சொல்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு இருக்காது. அப்புறம் அங்கே போயிட்டு நம்ம போய் பார்த்து எடுத்துன்னு வந்து எழுத முடியுமா? இது எல்லாருமே இதெல்லாம் சாத்தியம் அடையுமா? இது என்னான்றது எனக்கு தெரியல மக்களே. இதுக்கு என்ன தீர்வு, எப்படி இது ஆகும்? தேர்தல் வந்து பக்கம் வந்துருச்சு. இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு கொடுத்து பாருங்கள். மக்கள் வந்து என்ன தான் இவ்வளோ முட்டாளாக இருந்தாலும் மக்களை வந்து இவ்வளோ சோதிக்கக்கூடாதுங்க. மக்களை இவ்வளோ சோதிக்கக்கூடாது.
யார் யாருக்கெல்லாம் இந்த படிவம் வந்துச்சு, இல்லை வராமல் இருக்குது? எத்தனையோ மலை மேலே இருக்கிறவங்களாம் இருக்காங்க. எத்தனையோ கோடான கோடி, 8 கோடி மக்களில் எத்தனை பேர்த்துக்கு இதெல்லாம் கரெக்டாக சேர்ந்துச்சு, சேரலன்னு தெரியல. மக்களே, எல்லாம் சிந்திச்சு பாருங்கள். இதெல்லாம் என்னங்க நடக்குதுன்னே தெரியலைங்க. இந்த சமுதாயத்தில், இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல. ஏதோ நம்ம படித்தவங்க ஏதோ ஒன்று பார்த்து எதனா பண்ணிக்கலாம். படிக்காதவங்களாம் என்ன பண்ணுவாங்க மக்களே? பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. இதெல்லாம் யார் கேட்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பாவம் மக்கள் வந்து இவ்வளோ அவதிப்படுறாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குதுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.